என் இனிய மாலை வணக்கம். யாமினி விருது விழா இங்கே இளைஞர்களாலும் ஆர்வமுள்ள மகளிராலும் மிக அருமையாக இந்த விழா நடந்தேறிக் கொண்டிருக்கின்றது. ஆரம்பத்திலே அந்த விருது விழா என்று சொல்லும் பொழுதே என்னை அணுகிய பொழுது எனக்கு விருதெல்லாம் வேண்டாம், உங்களுடைய பணி சிறக்க நான் என்ன செய்ய வேண்டும் என்றுதான் கேட்டேனுடைய. அதற்கு அடுத்தபடி இப்படி ஒரு விருது வழங்கும் விழாவை ஏற்பாடு செய்து இந்த இளைஞர்கள் விருதை வழங்கி சிறப்பித்தமைக்கு உண்மையிலேயே நான் நெஞ்சார உங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அது மட்டுமல்லாது இங்கே விருதுக்காக காத்து வழங்க கா காத்து கொண்டிருக்கும் ஆசிரியர் முகமது ஆசிப் அவர்களும், எங்கு நோக்கினும் பசுமை தான் இருக்க வேண்டும், இரவு பகலாக இருந்தாலும் சரி எங்கிருந்தாலும் தனி ஒரு மனிதனாக இந்த பகுதியிலெல்லாம் மரங்களை நட்டு மரத்திற்கென்று ஒரு அழகை சேர்த்து எந்த ஊரிலும் சரி எல்லா இடத்திலும் சரி எங்கும் சரி மரங்களை நட்டு தனக்கென ஒரு முத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்ற தனகோபால் அவர்களையும், மட்டுமல்லாத திரு விருதுக்காக வந்து கொண்டிருக்க வந்திருக்கும் சத்தியமூர்த்தி அவர்களையும், அது மட்டுமல்ல இங்கே கவிஞர் சுகுமாரி உண்மையிலேயே வந்து அவருடைய கவிதை ஏற்கனவே நான் படித்திருக்கின்றேன். இருந்தாலும் இந்த சமுதாயத்திலே இந்த மாதிரி மகளிர்களே எழுத்தையும் இனிமையான வார்த்தைகளையும் கொண்டு நம்ம சமுதாயத்தை அலங்கரித்து கொண்டிருக்கும் சுகுமாரி மட்டுமல்ல, இந்த மேடையிலே இரு சகோதரர்கள் ஏ வந்திருந்தார்கள். அவருடைய மொழியையும் அவருடைய வார்த்தைகளையும் ஏனென்றால் அந்த அளவிற்கு அவர்கள் வந்து ஒரு இலக்கியத்திலையும் சரி ஒரு பக்குவப்பட்ட மேம்படுத்தப்பட்ட ஒரு கவிஞர்களாகவும் இலக்கியவாதிகளாகவும் திகழ்ந்தார்கள். உண்மையிலே அவர்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லுகின்றேன்.
அந்த இளம் பெண்கள் இன்றைய சமுதாயத்தில் உதித்து உதித்திருக்கின்ற பூத்தென்றல் அவர்கள் இனிமேலும் அவர்கள் எங்கே நோக்கினும் தென்றலாக திகழ்ந்து அவருடைய குரல்கள், எழுத்துக்கள் எங்கு நோக்கியும் ஒலிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை.
மடக்கடா டேய், மடக்கு மடக்கு மடக்காத. மடக்கு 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 மடக்கு.
கண்டிப்பாக அவருடைய எதிர்காலம் நல்லபடியாக இருக்கும் நிச்சயமாக.
நல்லா இருக்கும்.
ஏன்னா வளருமுடைய ஒரு பயிர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா முளையிலே தெரியும் அப்படிம்பாங்க. அதனால் ஆரம்பத்திலே அவங்கள வந்து வந்து நம்ம வந்து
கை தட்டுங்கடா.
அவங்களுடைய எழுத்து நடை, பேச்சுக்கள் அனைத்திலுமே வந்து மற்றவர்களை ஈர்க்கின்ற அளவிற்கு ஒரு பேச்சுக்கள்,
நான் நம்மளை தானே அப்படி
ஃபுல்லாக இருடா டேய்.
கவிதைகள். அதனால் இந்த கவிதைகள் வந்து அவருடைய பெரிய தொகுப்பாக ஒரு புஸ்தகம்லாம் போட இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், போட்டிருக்காங்க. அதனால் அந்த மாதிரி வந்து என்னென்னா, முன்னாடியெல்லாம் வந்து பெண்கள் என்னாவே வீட்டுக்குள்ளே வந்து இருக்கணும், சோறு சமைக்கணும், அப்புறம் அதுக்கடுத்த வேலை குழந்தை பெற்று கொடுக்கணும், இதுதான், வேறு எந்த வேலையும் செய்ய வேண்டாம்பாங்க. ஆனால் அதையும் மீறி நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பெரியார் காலத்திலும் சரி, அண்ணா காலத்திலும் சரி, இந்த இந்தியாவுக்கே ஒரு சட்டமேதையாக விளங்கி கொண்டிருந்த அண்ணல் அம்பேத்கராலும் சரி, அவர்களெல்லாம் உங்களை போன்றவர்களை
எதுவுமே வாங்கல, நீங்க தான்டா வச்சிருந்தீங்க.
மென்மேலும் உயர வேண்டும், வாழ்வாதாரம் உயர வேண்டும், வளர்ச்சி அடைய வேண்டும். அவருடைய கனவுகள் கண்டு கொண்டே இருந்தார்கள். அந்த கனவுகளெல்லாம் இன்றைய சமுதாயத்தினர், ஏன்னா நமது சமுதாயம் என்பது நம்மளை போன்ற படைப்பாளிகளை பொறுத்தவர்.
சரி எரிச்சல் அப்புறம் போய் எடுத்து கொடுக்குறாங்க.
ஒவ்வொருத்தரும் ஒருத்தருக்கும் திறமை உண்டு.
என்கிட்டே வந்து கேட்குறேன், என்கிட்ட எங்கடா
அந்த திறமைகளை வெளி கொடுத்து கொணர்வதுதான் ஆசிரியர் பணி.
கொடுத்தேன். எத்தனை மணிக்கு வந்த கிளம்புனு இல்லையே.
அதனால் இங்கே வந்திருக்கிறார் முதல் ஆசிரியர் ஆசிரியர் அவர்கள் சொன்னார்கள், மாங்குடியிலே வேலை பார்த்தேன், இப்பொழுது தற்பொழுது இங்கே வேலை
உன்ட்ட கொடுத்தானா கவியரசு?
டாக்கு வந்து எனக்கு கொடுத்தான்.
பார்த்துக் கொண்டீர்கள் என்று சொன்னார்கள்.
இந்த டாக் வந்து யாரு திரும்ப கொடுத்தேன்? நான் முகிலுக்கு கொடுத்தேன்.
அரசு பணியிலே ப பள்ளியிலே நிறைய இப்போ வந்து கடந்த ஆண்டுகளை விட முந்தைய ஆண்டுகளை விட தேர்ச்சிகள்லாம் அதிகமாக இருக்கின்றது.
அது வச்சுக்கிட்டு
காரணம் என்ன ஏனென்றால், அது மட்டுமல்ல, நான் என்ன சொல்ல போனால் புதுக்கோட்டை மாவட்டத்திலே தேர்ச்சி விகிதம் கம்மி.
ஒரு இடத்துல வச்சேன்.
ஏன் என்று நான் சில இதில் கேட்கும்போது அவங்கெல்லாம் ஒரு மாதிரி இதெல்லாம் சொன்னாங்க. ஸோ அந்த அளவுக்கு இப்போ என்னையெல்லாம் வந்து நான் வந்து டாக்டராக இருக்கேன் அப்படின்னு சொன்னால் எனக்கு பின்னாடி ஒரு ஆசிரியரும் ஆசிரியரும் உண்டு.
ராஜாமணி என்ற ஆசிரியை, மாணிக்கம் என்ற சொக்க தங்கம், அவர்கள் என்று இல்லை நான் இல்லை. ஏன்னா எங்கள் அப்பா அம்மாவை விட அவர்களெல்லாம் படிக்க தெரியாதவர்கள், ஒன்றுமே தெரியாதவர்களுக்கு அவர்கள்தான் ஒரு ஒளி விளக்காய், கலங்க விளக்கமாய் இருந்து என்னை கரையேற்றியவர்கள்.
போடா பேசி.
அதை போல இன்றைய ஆசிரியர் பெருமக்களும், ஏன்னா உங்களை நம்பித்தான் படிக்க வர்றாங்க. ஏன்னா அன்னைக்கு வந்து பள்ளிக்கூடம் போனால் ஒரு குச்சி வச்சுருப்பாங்க மானிட்டர் அடிக்கிறதுக்காகவே, நல்லா படிக்கலையா, சட்டை ஒழுங்காக போடலையா, பட்டன் போடலையா, கிழிஞ்சிருக்கா, குளிக்கலையா, நகை வெட்டலையா, அப்படின்லாம் வந்து இருந்த காலங்கள் மாறி இன்றைக்கி வந்து ஏதாவது திட்டினாவே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுற அளவுக்கு உள்ள காலம். இருந்தாலும் ஆசிரியர் பணி என்பது என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு சிலைகளை செதுக்கின்ற ஒரு சிற்பிகளாக இருக்க வேண்டும். ஏன்னா ச சிற்பிகள் வந்து வெளியே தெரியாது, அந்த சிலைகள் தான் வெளியே தெரியும்.
வா.
அப்பொழுது வந்து தான் வந்து உங்களுக்கு அந்த மதிப்பு உயரும்.
ஃபங்க்ஷன்
ஏன்னா அந்த மாணாக்கன் சொல்லிக்கொண்டே இருப்பான், என்னை உருவாக்கியவர் கருவாக்கியவர் என்னுடைய அப்பா அம்மா இருந்தாலும் என்னுடைய வளர்ச்சியிலே பங்கெடுத்து என்னை அறிவு சான்றவனாக ஆக்கியவர் என்னுடைய ஆசிரியர் என்று சொல்கின்ற அளவிற்கு இந்த ஆசிரியர் பெருமக்கள் இருக்க வேண்டும் என்று அதற்கு ஒரு முன் மாடலாக முகமது ஆசிப் இருப்பார் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
ஃபங்க்ஷன் அதான் ஃபோனே வேலை பண்ண இல்லை, ஃபோனே எடுக்கல, இப்போ தான் எடுக்கிறேன். ஃபோன் பண்ண தான் எடுக்கல. ஃபோன் அங்கேயே கிடக்கு. பார்த்தியா? ஆ பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
இந்த யாம் விருது இந்த விழா உண்மையிலேயே வந்து என்ன பாருங்கள், உங்களுக்காக வரவேற்கு, மழையே வரவேற்குது.
மெசேஜில் பார்த்தேன், உள்ளே போய் பார்க்கல. இங்கே பார்க்கவும் தேவையில்ல. சரி
அந்த அளவுக்கு வந்து ஒரு சந்தோஷம். ஏன்னா இது எவ்வளோ வெயில், அப்படியே கொடுமையான வெயிலாக இருந்துச்சு, மக்கள் நடமாட்டமே இல்லாமல் இருந்தது. அதெல்லாம் தாண்டி இன்று இன்னைக்கு வந்து மழையில் உட்காந்துருக்கிறதே ஒரு சந்தோஷம்தான். சின்ன பிள்ளைகள்லாம் போய் விளையாடுவாங்க. அது மாதிரி இன்னைக்கு எல்லாருமே வந்து மகிழ்ச்சிகரமாகவும் ஆனந்தமாக இருக்கிறீர்கள் என்றால் அந்த மழை பகவான் உங்களுக்கு எப்படி அப்படியே சாரல் மழை. நீங்கள் போ இப்போ சாரல் மலைக்கு போனால் எங்கே போகணும்? குற்றாலத்தான் போகணும். ஆனால் வார்பட்டில் இருக்குது. அதனால் உண்மையிலேயே வந்து மழை பகவானுக்கு நன்றி சொல்லி இந்த அருமையான சந்தர்ப்பத்தை வழங்கி ஏற்பாடு செய்த இந்த யாவும் இனி மன்றத்திற்கும் இளைஞர் பெருமக்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம், நன்றிகள் பல.